ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, உன்னிடத்தில் ஒரு ரகசியம் பேச வேண்டும். தனியாக கேள், யாரிடமும் சொல்லாதே. உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. வாழ்க்கையை எவ்வளவு நம்பிக்கையோடு முயற்சி செய்தாலும் ஏன் என்னால் வெற்றி அடைய முடியவில்லை என்பதுதானே உன் கேள்வி. மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று யோசிக்காதே, நீ என்ன நினைக்கிறாய் என்பதே தான் முக்கியம். ஆகவே உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகிறாயோ அதையே தைரியமாகச் செய். கடந்த கால அனுபவங்களை நினைத்து நினைத்து வருந்தவாதே. நீ அதிலிருந்து கற்ற பாடங்களை, அனுபவங்களை மனதில் கொண்டு எதையும் தீர யோசித்து செய். அதேபோல்தான் இலக்கில்லாத வாழ்க்கை என்பது அச்சாணி இல்லாத வண்டிக்கு சமமாகும். ஆகவே உனக்கான இலக்கை நோக்கி தெளிவாக நிர்ணயிக்காமல் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் உனக்கான வெற்றி நிச்சயமாக கிடைக்காது. இதோ உன் பயணம் எதை நோக்கி என்று முடிவு செய்துவிட்டு நீ முன்னேறு. அதனுடைய இலக்கின் மீது விடாப்பிடியான பற்றுடன் இரு. உனது இலக்கின் மீது விடாப்பிடியான பற்றுடன் இரு. உன்னையே உனது இலக்கையோ அல்லது ஒருபோதும் குறைத்து மட மதிப்பிட வேண்டாம். முடியுமா? ஆம், முடியுமா என்ற கேள்வியும் கேட்கவே கூடாது. முடியும் என்ற முதலில் நீ நம்பு. எல்லாம் தெரியும் என்ற மமதையும் இருக்கக்கூடாது. தெரியாது என்ற ஏக்கமும் இருக்கக்கூடாது. எதையும் சொன்னால் தெரிந்து கொள்ள முடியும் என்ற தன்னம்பிக்கையை எடுத்துக்கொள். மனம் தளராதே என் செல்லமே. போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்வு அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. முயற்சி செய்து தவறாக போன செயல்களை அனுபவமாக எடுத்துக்கொள். தோல்வியே வெற்றிக்கு முதல் படி, அப்படித்தானே? ஆகவே சிக்கல்கள் வந்துவிட்டதே என்று ஒதுங்காமல் தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். மேலும் என்னுடைய வாழ்க்கையை எப்படியாவது நல்ல முறையில் கொண்டு செல்ல வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உன் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கிறதல்லவா? வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்த வண்ணமாகவே இருக்கிறது. எப்படி இதிலிருந்து போராடி ஜெயிப்பேன்? அமைதியாக இருக்க முடியவில்லையே. பிரச்சனைக்கான தீர்வை காண முதற்படியில் கூட எடுத்து வைக்க முடியாத நிலைமையில் நான் இருக்கிறேன் என்று நீ அவ்வளவு வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். என்ன காரணமோ தெரியவில்லை, எதுவுமே கைகூடி வரவில்லை. குடும்பத்திற்காக வாங்கிய கடனை கூட கெட்ட விடாமல் என்னை உறங்க விட மாட்டேங்குதே என ஒவ்வொரு நாளும் எப்படி கடனை அடைக்கப் போகிறோங்கிறத நினைத்து நினைத்து உள்ளம் தடும் தடும் தடுமாறுகிறது. அளவுக்கு அதிகமாக பணம் சொத்துக்கள் இருந்தாலும் குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. நிம்மதி மட்டும் என் வீட்டில் தங்குவதே இல்லை. அதற்கு காரணமும் இதுவரை எனக்கு புரியவில்லை என்று புலம்பி தவித்து கொண்டிருக்கிறாய். இவ்வளவு பிரச்சனைகளை உன் மனதில் சுமந்தாய் என்றால் என் செல்லப்பிள்ளையின் மனது எப்படி தாங்கும்?
எல்லா பிரச்சனைகளையும் என் பாதத்தில் வை. உன்னை மீறிய சக்தி எதுவுமே இல்லை முருகா என்று என்னிடம் நீ மன்றாடுகிறாய். கவலைப்படாதே, கவலைப்படாதே. பிரச்சனைகளுக்கான முடிவை நிச்சயமாக தருவேன். நம்பிக்கை பொறுமையோடு இரு. நிச்சயமாக உன் விதி மாறும். இந்த தருணத்தில் இனி நடக்கப் போவதை பார். எல்லாம் நன்மையாகவே அமையும். உனக்கான நேரம், அருமையான விஷயம், நல்லதொரு செய்தி, ஆம், மங்களகரமான நிகழ்வுகள், பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்லதொரு தீர்வு, பணப்பிரச்சனைக்கு முடிவு என எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. இந்த முருகப்பெருமானை நம்பி உன்னுடைய செயல்களில் நீ இலகுவாக இறங்கு. அவற்றை நான் இலகுவாக முடித்து கொடுப்பேன். உன் முருகப்பெருமானிடம் தனியாக கேள் என்று சொன்னேன் அல்லவா? இதோ நீ கேட்ட வரத்தை அள்ளித்தரவே இந்த திருச்செந்தூர் முருகன் இங்கு வந்துள்ளேன். நீ கேட்ட எதையுமே நான் செய்து கொடுக்கவில்லை என்று என் மீது கோபமாக இருக்கிறாயா? நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. அதுவும் இன்னும் சில நேரத்தில் உன் உன்னுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது, நல்லதாக நடக்கப் போகிறது. ஆனால் இப்படி இருக்கும் பட்சத்தில் தினம் தினம் ஏன் எனக்கு மட்டும் இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை என்று நீ தினசரி என்னிடம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறாய். என்னுடைய தினசரி தேவைகளை பூர்த்தி செய்யக்கூட மிகவும் கடினமான சூழ்நிலைகளில் இருக்கிறேன் முருகா என்று என்னிடத்தில் அழுது மன்றாடி புலம்பி கேட்டுக்கொண்டிருக்கிறாய். உனது குரல் எனக்கு நன்றாக கேட்கிறது. உனது நிலைமையை நான் எப்படி அறியாமல் இருப்பேன்? கவலைப்படாதே. எப்படி இயற்கையின் பருவநிலை மாற்றம் நாலு விதமாக இருக்கிறதோ அதே போலவே தான் மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஏற்றம் இறக்கம் நடுநிலை என எல்லாமே இழந்து நிற்கும் காலம் என நாலு நிலைகளையும் மனிதன் கடந்துதான் ஆக வேண்டும். இதுதான் இயற்கையின் விதி. ஆகவே வாழ்க்கை இயற்கையில் விதிக்கப்பட்ட எல்லா சூழ்நிலைகளிலும் மனித வாழ்க்கைக்கு பொருந்தும் என்கிறார்கள். அதனால் உன் வாழ்வு இயற்கையை சார்ந்ததுதான். அந்த சக்கரத்தில் நீ தினமும் பயணித்துக் கொண்டிருக்கிறாய். அதில் நீ திருக்கோலத்து அதில் நீ திருக்கோளாகத்தான் இருக்கிறாய். வாழ்க்கை என்பது இயற்கையான வட்டம் செல்லமே. அதன் வடிவில் எந்த மாற்றமும் இருக்காது. நிர்ணயிக்கப்பட்ட விதிமுறைகள் அதற்கு எல்லாம் ஒன்றுதான். யாரிடமும் அதற்கு பேதம் கிடையாது. இந்த சூழ்நிலையை தனக்காக பாடமாக எடுத்துக்கொள்ளும் எல்லா சூழல்களுக்கும் பழகிக்கொள். உன்னை ஏளனமாக, கேவலமாக, கீழ்த்தரமாக பார்க்கிறார்கள் என்று கவலைப்படாதே. நீ அடுத்தவர்கள் உன்னை பார்த்து சிரிக்கின்றார்கள், கிண்டல் அடிக்கிறார்கள், கேலி செய்கிறார்கள். நான் நினைத்தது எதுவுமே நடக்கவில்லை, யாருமே என்னை மதிக்கவில்லை என்று மற்றவர்களை நினைத்து நீ ஏன் கவலைப்படுகிறாய்? உன்னை தாங்கும் சக்தியாக நான், என் உயிராய் நீ என்றும் என்னிடத்தில் என் பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் உன்னை நான் நிச்சயம் அனைத்து ஆபத்துகளில் இருந்தும் காப்பாற்றி சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறேன். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. அதேபோல்தான் நீ சந்திக்கும் தோல்விகளில் தினமும் உன்னை நிலைகுலைய வைத்துள்ளது. உன் முகத்தில் ஒரு கலவரம். அது என்ன தெரியுமா? நாம் இந்த நிலையிலிருந்து மீண்டு வர முடியாதா என்று, நம்மை இந்த நிலையிலேயே முருகப்பெருமான் வைத்து விடுவாரா என்ற பயம் வந்து விட்டது உனக்கு. இது உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே எனக்கு புரிகிறது. நீ படும் துயரங்களை நான் அறிய மாட்டேனா? அப்புறம் ஏன் எனக்கு தீர்வு தரவில்லை என்று தானே கேட்கிறாய்? தீர்வுகளை உருவாக்கவே நான் உன்னுள் அமர்ந்துள்ளேன். என்னை தூற்றுபவர்களுக்கே நான் நன்மைகள் செய்யும் போது நானே கதி என்று சரணாகதி அடைந்திருக்கும் என் பிள்ளையான உனக்கு நான் நல்லது செய்ய மாட்டேனா? இதோ ஒரு வினாடியில் ஒரு தலையெழுத்தை மாற்றும் சக்தி எனக்கு உள்ளது. அந்த வினாடிதான் இன்னும் தீர்மானிக்கப்படாமல் இருக்கிறது. ஏனென்றால் நான் கொடுக்கப் போகும் தீர்வு நிரந்தரமானது. சில விஷயங்கள் உனக்கு கூறியது போன்ற நிகழ்வு இப்போது நடக்காமல் இருப்பதை நினைத்து உனக்கு நான் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்று தோன்றும். ஆனால் நடப்பதை மட்டுமே நான் உனக்கு கூறுவேன். இதுதான் இந்த முருகப்பெருமான் உனக்கு கூறியதை நிச்சயம் எல்லாவற்றையும் நிறைவேற்றுவேன். உன்னை காப்பாற்ற உனக்கு பக்கபலமாக இருந்து உன் பயணத்தில் நானும் பயணித்து வருகிறேன் என்று மட்டும் மறந்து விடாதே. உன் மனம், புத்தி, சிந்தனை, பயம், கலக்கம், எதிர்மறை எண்ணம் என அத்தனையும் உன்னுள் இருந்து வெளியே எடுத்துவிட்டு உனன் உனது தேவைகளை நிச்சயமாக பூர்த்தி செய்வேன். இதோ என் ஆசீர்வாதங்களுடன் உனக்கு நல்லது நிச்சயமாக நடக்கும். ஆம் செல்லமே, உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நிச்சயமாக நடக்கப் போகிறது. ஆம். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.